மான்விழியில் மயக்கமென்ன. நாயகன் தனஞ்செழியன், நாயகி மகிழ்வதனி. அத்தியாயம் ஒன்று. சஷ்டியை நோக்க சரவண பவனா என்ற பாடல் ஒலித்து கொண்டிருக்க அதை கேட்டவாறு மனம் முழுவதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அந்த முருகன் சன்னதிக்குள் தன் தோழியுடன் நுழைந்தாள் மகிழ்வதனி. வெள்ளிக்கிழமை காலை நேரம் என்பதால் சற்று கூட்டமாகவே இருக்க, எப்பா என்ன ஒரு கூட்டம், பொறுமையின்றி தன் அருகில் நின்றிருந்த தோழியை பார்த்து கூறினாள் சத்யா. அந்த முருகனோட தரிசனம் நமக்கு சீக்கிரம் கிடைச்சா அதுல என்ன பலன் இருக்கு சொல்லு? சீக்கிரம் கிடைக்கிற எந்த ஒரு பொருளுக்கும் மதிப்பில்லை. கஷ்டப்பட்டு நமக்கு கிடைக்க கூடாதான்னு ஏங்குறோம்ல, அதுக்கு தான் மதிப்பு. புன்னகையுடன் கூற, எப்பா போதும்ப்பா, தெரியாம சொல்லிட்டேன், வாமா சாமியை கும்பிடலாம் கையெடுத்து கும்பிட்டு கூறிய சத்யா அவளை அழைத்து கொண்டு சென்றாள். அழகான காலை பொழுதில் தன் இரு மனைவிகளின் அருகில் புன்னகையுடன் பொன் சிற்பமாய் நின்று கொண்டிருந்த முருகனை வணங்கியவர்கள் மெல்ல அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்தனர். இன்னைக்கு நல்ல தரிசனம்ல கேட்டவாறு ஐயர் கொடுத்த குங்குமத்தை அழகாய் நெற்றியில் வைத்துக் கொண்டாள் மகிழ்வதனி. ம் ஆமா, இந்த முருகர் மட்டும் ரெண்டு பொண்டாட்டியை கட்டிட்டு சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு அலங்கரிக்கிற ஐயர் தான் பாவம், எப்படிதான் ரெண்டையும் சமாளிக்கிறாரோ. ஒருவேளை அந்த ஐயருக்கு ரெண்டு பொண்டாட்டியா இருக்குமோ? சத்யா யோசனையுடன் கூற, ஜோக் சொல்றேன் மொக்க போடாத, வா பிரகாரத்தை சுத்திட்டு வரலாம், சீக்கிரம் காலேஜ் வர போகணும்ல என்றவாறு சுற்ற ஆரம்பிக்க உதட்டை சொல்லித்து கொண்டு அவளுடனே சுற்றி வந்தாள் சத்யா. மூன்று முறை வலம் வந்து ஓரிடத்தில் அமரப்போக அதற்குள் கைரேகை பார்க்கும் அங்கிருந்த ஒரு பெண்மணி அவர்களை அழைத்தார். என்னம்மா எதுக்கு கூப்பிட்டீங்க? பணியுடன் மகிழ்வதனை கேட்க, தாயே உன்னை பார்த்தா அந்த தாயையே பார்க்குற மாதிரி இருக்கு, இன்னைக்கு முதல்ல உன்னை பார்க்குற, கொஞ்சம் உட்காரேன் தா. மகிழு, அதுக்கு காலையில இருந்து ஒன்றும் வரல போல, உன்னை ஐஸ் வச்சு காசு கறக்க பாக்குது பாரேன். அவள் கதில் மெல்ல சத்யா கூற, தன் தோழியை கண்டு முறைத்த மகிழ்வதனி, அம்மா எனக்கு பாருங்க, ஆனா ஒண்ணு, நீங்க சொன்னது எனக்கு மட்டும் நடந்தாதான் உங்களுக்கு நான் காசு தருவேன் என்று டீலிங் பேசினாள். ஆத்தா தாயி, நீ எனக்கு காசெல்லாம் தர வேண்டாம், உன்னை பார்த்த புண்ணியத்துக்கு இன்னைக்கு அந்த முருகன் மனமிறங்கி என் குடும்பத்தை கவனிச்சா மட்டும் போதுதான் என்று தன் கையில் வைத்திருந்த குச்சியை மேல் நோக்கி காட்டியவாறு கூறினார் அந்த பெண்மணி. சரி என்றவள் அவள் அருகில் அமர, சீக்கிரம் பாருங்கம்மா, எங்களுக்கு காலேஜுக்கு லேட் ஆகுது என்க புன்னகையுடன் தன் கண்களை மூடி அவள் கைகளை பற்றி கொண்டு பார்க்க ஆரம்பித்தார். நொடிகளை கடக்க மெல்ல கண் திறந்தவர், ஏ தாயி, இன்னைக்கு உன் குடும்பத்துல ஒரு உயிர் போக போகுது, விட்டுறாதேதா, எப்படியாவது அந்த உயிரை காப்பாத்திரு, உனக்கு காலம் முழுக்க துணையா இருக்க போறதே அந்த உயிர் தான் தா. இவ்வளோ நாள் உன்னை கட்டி காப்பாத்தின அந்த முருகனே உனக்கு இன்னைக்கு கைவிட போறாமா, அவனோட திருவிளையாடல ஆரம்பிச்சுட்டான் தா, இனி உன் வாழ்க்கையில அந்த கூற வர அதற்குள் குறுக்கே புகுந்தாள் சத்யா. அம்மா போதும் நிறுத்துங்க. என்னம்மா இது, காலையிலே இடியை தூக்கி போடுற மாதிரி உயிர் போக போது காப்பாத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இவ என்ன டாக்டரா? இல்ல இவ குடும்பத்துல இருக்கிறவங்க தான் கொலைகாரங்களா? அவங்க கொல்ல இவங்க காப்பாத்த போங்கம்மா. ஏ வாடி என்ற சத்யா கோபமாக தன் தோழியை இழுத்து கொண்டு சென்றார். மகிழ்வதனை திரும்பி அவரை பார்க்க அவரோ க கவலை தேய்ந்த முகத்துடன் யோசனையுடன் அவளை கண்டார். ஏய் என்னடி சத்யா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கத்தான் கொஞ்சம் விடலாம்ல. இப்ப பாரு என் மனசு முழுக்க கேட்கல ஏன் அடிச்சுக்குது சோகத்துடன் மகிழ்வதனி கூற, இதுக்கு தாண்டி உன்னை இழுத்துட்டு வந்தேன். அவங்க சொன்னதே நீ இன்னும் ஒரு வாரம் ஆனாலும் மறக்க மாட்ட, மனசுலயே வச்சுக்கிட்டு இருப்ப. இதுல நீயும் நொந்துக்கிட்டே என்னையும் நோகடிப்ப. முதல்ல வா என்றவாறு அருகில் இருக்கும் பேருந்து நிலையத்திற்கு இழுத்துச் சென்றாள் சத்யா. மனம் முழுவதும் இப்போதே அவர் கூறியதையும் அவரின் பார்வையில் படிந்திருந்த யோசனையையும் நினைக்க ஆரம்பித்தது. சங்கரன்கோவில் அருகில் இருக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் பெரியதுரை நாகரத்தினம் தம்பதியரின் மூன்று பிள்ளைகள். மூத்த மகள் மகிழ்வதனி, மற்ற இரண்டு பிள்ளைகள் உள்ளூரில் இருக்கும் பள்ளியில் படித்து வர ஆசிரியர் பணியில் விருப்பம் கொண்ட முதல் மகளால நம் மகிழ்வதனி தன் இளங்கலை படிப்பை முடித்து இப்போது பிஎட் இரண்டாம் வருடம் படித்து வருகிறாள். பெரியதுரை சங்கரங்கோவிலில் இருக்கும் ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் டிரைவராக பணிபுரிய, நாகரத்தினமும் உள்ளூரில் இருக்கும் தீப்பெட்டி தயாரிக்கும் கம்பெனியில் பரி புரிந்து வருகிறார். கிடைக்கும் வருமானத்தை வைத்து எந்த ஒரு கடனும் இல்லாதது தனக்கென இருக்கும் ஒரு சொந்த வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர். மகிழ்வதனி அமைதியின் திருவுருப்பம். எந்த ஒரு வேலை செய்தாலும் பொறுமையுடனும் கவனமுடனும் அனைவரையும் கவரும் வண்ணம் ஈர்ப்பவள். அவளின் இனிமையான பேச்சினை கேட்டால் போதும், ஒரு நொடியில் மயங்கி ஒட்டி கொள்வார் அனைவரும். மூடிக்கொள்ளாது திருதிருவென அலைப்பாயும் விழிகளை கொண்டவள். பிடித்ததோ பிடிக்காதோ எந்த ஒரு செயலையும் தன் மனதில் பதித்து கொண்டால் தன் இன்னுயிர் இப்பூ உலகை விட்டுச் சென்றாலும் அதை மறக்க மறுப்பவள். உண்ணாமல் ஏதோ யோசித்துக் கொண்டிருக்கும் தன் தோழியை பார்த்த ராதிகா, இவ ஏண்டி இப்படி ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கா? சத்யாவை பார்த்து உண்டவாறு கேட்டாள். அதை ஏன் கேட்கிற, இன்னைக்கு ஒரு வாரமோ இல்ல ரெண்டு வாரமோ இவ இப்படித்தான் புலம்பியவாறு காலையில் கோவிலில் நடந்ததை கூற, இவ என்ன லூசா, அதை போய் நினைச்சுக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் அவங்க காசு கறக்க போய் சொல்லுவாங்க, நல்லா சொல்லு இவளுக்கு சத்யா கூற, அதே நேரம் மகிழ்வதையின் கைபேசி ஓசை எழுப்பியது. அடியை மகிழ்வதனி, உங்க அப்பா கூப்பிடுறாரு பாரு. இங்க அப்போதும் அதே யோசனையில் இருக்கும் தன் தோழியை உலுக்கி கொண்டு சத்யா மறுபடியும் கூற, தன் நிலைக்கு வந்தவள் வேகமாய் அதனை எடுத்தாள். சொல்லுங்கப்பா. அடுத்த நொடி அவர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியில் வியர்க்க வேகமாய் எழுந்து நின்றாள். சத்யாவும் அவளை செயலைக் கண்டு பதறியே என்னடி ஆச்சி மொபைலை வைத்ததும் வேகமாய் கேட்டாள்.
அப்பா ஓட்டிட்டு போன லாரிக்கு குறுக்க யாரோ வந்து விழுந்துட்டாங்களாம். இப்போ ஜிஹெச்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு பிளட் தேவைப்படுதான். என்னோட ரத்தமும் அவர் ரத்தமும் ஒன்று தான் ஒன்றா. நான் இப்போவே நான் போய் அவனை மேம் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன் என்றவள் நிற்கக்கூட நேரமில்லாது தவிப்புடன் செல்ல, காலையில் குறி சொல்பவர் கூறியது போலே நடக்கிறதே என்று நினைத்தாள் சத்யா. வேகமாய் கல்லூரியிலிருந்து வெளியே வந்து ஆட்டோ பிடித்து ஜிஹெச் செல்ல அவளின் வருகைக்காக வாசலிலே காத்திருந்தார் அவளின் தந்தை பெரியதுரை. இறங்கியதும் தன் தந்தையை நோக்கி வேகமாய் செல்ல அவர் சட்டையில் படிந்திருந்த உதிரத்தை கண்டதும், ஐயோ அப்பா என்னாச்சு, என்னது இது பதற்றத்துடன் கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீ வா சீக்கிரம் அந்த பிள்ளைய காப்பாத்து என்றவாறு வேகத்துடன் அவளை அழைத்துச் சென்றார். ஏம்மா இவதான் என் மக, நீங்க கேட்ட ரத்தமும் என் மக ரத்தமும் ஒண்ணுதான் நர்ஸிடம் தவிப்புடன் பெரியதுரை கூற தன் தந்தையை தவிப்புடன் கண்டு கலங்கினாள் மகிழ்வதனி. சரி வாங்க சீக்கிரம் என்ற நர்ஸ் அவளை அழைத்துச் சென்று அவளின் ரத்தத்தை எடுக்க ஆரம்பித்தனர். நேரம் செல்ல மெல்ல தன் கைகளை பற்றி கொண்டு மகிழ்வதனி வெளியே வர, அம்மாடி எதுவும் பண்ணுதாம்மா, நான் வேணா குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வரட்டா? மெல்ல அவளின் தலையை வருடி கொடுத்தவாறு பாசமுடன் கேட்க, ஒன்றும் இல்லப்பா என்றவள் சிறிது நேரம் வெளியே இருக்கும் மரப்பெஞ்சில் அமர்ந்தாள். சரிம்மா, மணி அஞ்சாக போகுது, நீ மெல்ல பஸ் பிடிச்சி வீட்டுக்கு போத்தா, நான் இருந்து என்ன என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆக்சிடென்ட் நடந்தால் என்ன பிரச்சனை வரும் அளவிற்கு தெரியாத சிறு பிள்ளை அல்லவா தான் அவள் முற்றிலும் அதை அறிந்ததால், அப்பா என்னால் உங்களை விட்டு தனியாக போக முடியாது உறுதியுடன் கூற, அம்மாடி வீட்டுக்கு நீயும் நானும் போகலைன்னா அம்மா அப்பா தம்பி எல்லாரும் பயந்துருவாங்கத்தா, நீ போமா, கம்பெனி முதலாளி வர்றேன்னு சொல்லியிருக்காரு, நான் பார்த்துட்டு போலீஸ் வந்தா என்ன நடந்ததுன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்துடுறேன் பொறுமையாக கூறினார். அப்பா அவங்க மேலதானே தப்பு? ஆமாம்மா, அவன்தாம்மா வந்து விழுந்துட்டான், அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது சரியா, நீ மெல்ல போமா. அத அசதியுடன் இருக்கும் தன் மகளை ஏதேதோ சொல்லி மெல்ல கேட் வரை சென்று அனுப்பி வைத்து உள்ளே வந்தார். அங்கிருந்த பெஞ்சில் இனி அமர இனி என்ன நடக்கப் போவதை நினைத்து கவலையுடன் தலையில் கை வைத்துக் கொண்டு அமர்ந்தார் பெரியதுரை. தந்தை கூறியதற்காக வீட்டுக்கு கிளம்பினாலும் மனம் முழுவதும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் அவருக்கும் தன் தந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாது என்ற நினைப்பிலேயே இருந்தாள். தன் ஊருக்கு செல்லும் பேருந்தில் ஜன்னலோர சீட்டில் சாய்ந்தவாறு அமர்ந்திருந்தவளின் எண்ணங்கள் இப்போது காலையில் கோவிலில் வைத்து அந்த குறி சொல்லும் பெண்மணி கூறியதை நினைத்தது. அவர் முழுதாக கூறாதது வேறு மனதை அலைக்கழிக்க, காலையில் கோவிலுக்கு செல்லும் மனநிலைக்கு முற்றிலும் மாறாக இப்போது வீட்டுக்கு செல்லும் மனநிலை கொண்டிருந்தாள் மகிழ்வதனி. வயிற்று கஞ்சிக்காக பொழுது விடிந்து பொழுது சாயும் வரை தன் மொத்த ஜீவனையும் கொட்டும் கூலி தொழிலாளிக்கு அன்றைய சம்பளத்தை கொடுத்து கொண்டிருந்தார் வெங்கடாச்சலம். பஞ்சாயத்து அலுவலகத்தில் இன்று நடந்ததும் அவர்கள் பேசியது என அனைத்தையும் வெளியே வந்து இயற்கை காற்றை இதமாய் வாங்கி கொண்டிருந்த வயது முதிர்ந்த தன் தந்தையான சங்கரமூர்த்தியிடம் கூறிக்கொண்டிருந்தார் நாராயணன். வீட்டின் முன் காய வைத்த வத்தலை அள்ளி கொண்டிருந்த வேலைக்காரிக்கு வெங்கடாச்சலத்தின் மனைவி ராஜேஸ்வரி உதவி செய்து கொண்டிருந்தார். அதே நேரம் மற்றொரு புறம் நாராயணன் மனைவி ரெங்கநாயகி இனிமையான குரலுடன் கோதா கோமாதாக்களுக்கு தீனி வைத்துக் கொண்டிருந்த வேலைக்காரர்களுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருந்தார். வீட்டின் உள்ளே அந்த வீட்டின் இரண்டு மருமகள்களான இந்துமதி, வித்யா இருவரும் சற்று முன் பள்ளி முடிந்து வந்த தன் குழந்தைகளுக்கு உணவளித்துக் கொண்டிருந்தனர். அங்கிருந்த அனைவரும் பாரபட்சமின்றி ஒவ்வொரு வேலையாக செய்து கொண்டிருக்க காற்று கூட தோற்று போகும் வேகத்துடன் இரு இளைஞர்கள் பைக்கில் வேகமாய் அந்த அரண்மனை போன்ற வீட்டின் முன் வந்து நின்றனர். அனைவருமே ஒரு நொடி திடுக்கிட, ஐயா நம்ம தனா தம்பியை எவனோ ஒருத்தன் லாரியில ஏட்டிட்டாயா அதிரும் அளவிற்கு கத்த, ஐயோ என் புள்ள ராஜேஸ்வரி ரெங்கநாயகி இருவரும் பதறி வந்தவனை நோக்கி ஓடி வந்தனர். அங்கிருந்த வேலையாள் ஒருத்தன், டேய் என்னடா சொல்ற, எவன்டா அவன் ருத்ரமூர்த்தியாய் கோபத்துடன் வந்த இளைஞனின் சட்டையை பிடித்து கொண்டு கேட்க, எப்பா என் மகன் எங்களே, அவனுக்கு என்னலே ஆச்சு பதறிக்கொண்டு கேட்டார் வெங்கடாச்சலம். ஐயா நம்ம சங்கரன்கோவில் ஜிஹெச்ல சேர்த்திருக்கிறதா முனிசாமி மகன் பார்த்துட்டு சொன்னா என்க. அடுத்த நொடி நாராயணன், வெங்கடாச்சலம், ராஜேஸ்வரி, ரெங்கநாயகி நால்வரும் அங்கிருந்து கிளம்பினர். அதை கண்ட இந்துமதி தன் கணவனுக்கு அழைத்து பதற்றத்துடன் வந்த செய்தியை கூறினார். தளர்ந்து கிடந்த அந்த வீட்டின் பெரியவரான சங்கரமூர்த்தி அப்புச்சி கூட வேகமாய் எழுந்து, ஏலே செல்வா, முதல்ல என் பேரன் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு எந்த விரோதி காரணம்னு கண்டுபிடிச்சு என் முன்னாடி கூட்டிட்டு வாங்களே என்று அங்கே நாயைப் போல் விசுவாசமுடன் வேலை பார்க்கும் செல்வாவிடம் கூறினார். தாங்கள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த இத்தனை நாட்களில் இன்றுதான் இவரின் குரல் முதல் முதலாக எழும்புவதைக் கண்ட மருமகள்கள் இருவரும் அப்படியே நின்றனர். நன்றி.